தெரியும்.
அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். வங்கக்கடலில் உள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி 26ஆம் தேதிக்குள் புயலாக மாற வாய்ப்பிருப்பதாக தற்போது கூறப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் லிபிகாவிடம் கேட்கலாம். லிபிகா, விவரங்கள்.
சிவரஞ்சனி, தெற்கு அந்தமான் கடலில் நேற்று காலை 8:30 மணிக்கு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருந்தது. இந்த நிலையில் இன்று காலை 5:30 மணிக்கு அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று இருக்கின்றது. இது மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து நாளை தெற்கு அந்தமான் ஒட்டிய பகுதிகள் மற்றும் அதை ஒட்டிய பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் அப்படின்னு இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். அதற்கு அடுத்த 48 மணி நேரத்தில் மேலும் மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து தென்கிழக்கு வங்கக்கடலில் புயலாக மாற வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. அதாவது 26ஆம் தேதிக்குள் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு புயல் உருவாகக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. இதன் காரணமாக தமிழகத்திற்கு அடுத்து வரக்கூடிய ஒரு வாரத்திற்கு கன முதல் மிக கனமழைக்கான எச்சரிக்கை என்பது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு இந்த மிக கனமழைக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகம் இருக்கின்றது. குறிப்பாக தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளை உருவாகக்கூடிய இந்த புயலின் காரணமாக அது நகரக்கூடிய திசையை பொறுத்து தமிழகத்திற்கு எந்த பகுதியை நோக்கி நகர்கிறது என்பது உள்ளிட்ட விவரங்கள் அடுத்த அறிக்கையில் நமக்கு தெரிய வரும். சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லிபிகா.